மட்டும் தான் ஜாதக பலனே பார்க்குறோமே. ஸோ நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கும், நிறைய தீமைகள் நடக்கும். நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா எது நன்மை எது தீமைன்னு சொல்லி நம்ம பிரித்து எடுத்துக்கிட்டு, இன்றைக்கி நல்லது நடக்கலையா, ஓகே நாளைக்கு நல்லது நடக்கும்னு நினச்சி நம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகணும். நம்ம வந்து அந்த இன்றைக்கி நடக்கலைன்னு சொல்லிட்டு ஒரேடியாக நம்ம மன உளைச்சலோடு இருந்தோம்னா மறுநாள் நம்மளால் கடக்க முடியாது. ஸோ இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. நம்ம எப்படி இருந்தாலும் இந்த நாட்கள் ஓடிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நாம் அதே இடத்துல தான் இருப்போமே, நம்மளால் அடுத்து நகர முடியாது. ஸோ இதுதான் உண்மை, சரிங்களா? ஸோ வாழ்க்கையில் வந்து வெற்றி தோல்விகள் வந்து எப்போவுமே வெற்றியும் நிரந்தரம் கிடையாது, தோல்வியும் நிரந்தரம் கிடையாது. வாழ்க்கையில் எதுக்காக இந்த விஷயத்தை இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு நான் ஸ்பெஷலாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசிக்காரங்க வந்து கடந்த காலகட்டத்தில் ரொம்ப பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான் இருந்தது. மற்ற ராசிக்கு நான் அந்த வார்த்தை யூஸ் பண்ணவே இல்லை. நீங்கள் என்னோடய மற்ற எல்லா ராசிக்கும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கன்னி ராசிக்கு மட்டும் நான் ஏன் பர்டிகுலராக நான் இப்போ இதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த இவ்வளோ நாள் செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் இது உள்ளே உட்காந்துருந்துச்சுங்க. இந்த வீட்டில் செவ்வாய்ங்கிற கிரகம் உட்காந்துருந்துச்சு, சரிங்களா? ஸோ நாளைக்கு தான் இந்த செவ்வாய்ங்கிற கிரகம், அதாவது நாளைக்கு என்ன தேதின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பன்னெண்டா பதிமூணு பதிமூணாம் தேதி நைட்டு ஒம்பது மணிக்கு தான் இந்த செவ்வாய் இங்கே இருக்க செவ்வாய் இங்கே போகிறாரு, சரிங்களா? நம்ம வந்து இது வந்து போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப பதினேழாம் தேதிக்குள்ள ஜாதக பலன் தான் போட்டிருக்கோமே, இங்கே ஷார்ட்டில் போட்டிருக்குது. ஆனால் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி இந்த செவ்வாய் வந்து இதை விட்டு போகிறாரு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு என்னையா நல்லா இருக்க போகிறோன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி என்ன வரும். ஆனால் சூப்பராக இருக்க போகிறீங்க. இனி தான் இந்த மூணு மாதம் சாரி ஒன்றரை மாதம் பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க, ரொம்ப பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. ஏன்னா செவ்வாய் இங்கே வந்து உட்காந்து உங்களை படாத பாடு படிச்சுதான். அதே மாதிரி உங்கள் ராசிநாதரும் இந்த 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 வீட்டில் வந்து இங்கே இருக்கும்போது கொஞ்சம் டேமேஜ் ஆனார். இங்கே வந்து வக்கரகதி ஆகி ரொம்ப இங்கே ரொம்ப நாள் இருந்துட்டார். ஸோ அதனால தான் ஒரு மூணு மாதம் வரைக்குமே இந்த கன்னி ராசிக்காரங்க பெருசாக நல்லா இல்லை. அதில் வந்து மூணு மாதம் இங்கே புத புதன் வந்து லாப வீட்டில் உட்காந்துருந்தாலும் கூட அவருக்கு பிடிக்காத வீடு, இந்த வீடு வந்து அவருக்கு பிடிக்காது, எரிச்சலான மனநிலைமை உட்காந்துருப்பார். அதனால தான் வந்து அவர் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து பெருசாக நன்மைகள் நடக்கலை. சரி, அடுத்து இங்கே வந்து உட்காரும்போது உங்கள் நல்லது நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அவர் உட்கார்ந்த காலம் இங்கே வந்து அவருக்கு பிடிச்ச வீடு, இங்கே உட்கார போது இங்கே செவ்வாய் உட்காந்துருந்தார். அவர் வீட்டில் உங்கள் ராசிக்குள்ளே செவ்வாய் உட்காந்துருந்தார். அதனால தான் உங்களுக்கு கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு வளர்ச்சிகள் எதுவுமே இல்லாமல் இருந்தது. கோச்சார் ரீதியாக தசாபதிகள் வந்து எவ்வளோதான் வளர்ச்சியை நோக்கி நகர்ந்தாலும் அந்த கோச்சாரங்கள் சப்போர்ட் பண்ணாதான் தசாபதிகள் கொஞ்சம் ஸ்பீடாக போகும். எப்படி வந்து சொல்கிறாங்க, இது வந்து கோச்சார பலன், இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்களா? அதே மாதிரி கோச்சாரங்கள் சரியில்லைன்னா தசாபதிகளே அங்கே உங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜுக்குள்ளே தான் வேலை செய்யும், பெருசாக வேலை செய்யாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ வந்து இந்த புரட்டாசி மாதம் உங்கள் ராசிக்குள்ளே எப்போ சூரியன் வராரோ அப்போல்லாம் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஸ்டார்டிங், சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க ஜென்ரலாக. ஏன்னா சூரியனை வச்சு தான் நம்ம வந்து கணக்கெடுக்கிறோமே. பன்னெண்டு ராசியுமே ஒவ்வொரு மாதங்களையும் இது புரட்டாசி, இது ஐப்பசி, இது கார்த்திகை, இது மார்கழி, இது தை, இது மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா இந்த சூரியனை வச்சு. சூரியன் இங்கே இருந்தால் புரட்டாசி, ஐப்பசி இங்கே இருந்தால், இங்கே இருந்தால் கார்த்திகை, இங்கே வரும்போது தான் உங்களுக்கு மாலை போடுவாங்க எல்லாரும், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு மாதம் கார்த்திகை மார்கழி மாலை போட்டு தை மாதம் உங்களுக்கு சனியுடைய வீட்டுக்கு போகும்போது தான் விவசாய சம்மந்தப்பட்ட இதெல்லாம் பண்ணுவாங்க. சனிங்கிற கிரகம் விவசாய சம்மந்தப்பட்ட கிரகம். ஸோ இப்படி நம்ம முன்னோர்கள் அழகாக இந்த சூரியனை கொண்டு வந்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க ஈஸியாக, அதனால தான் நம்ம தமிழ் மாதத்தை எடுத்து நம்ம பலன் எடுக்கிறோமே. ஏன்னா ஆங்கில மாதம் பலன் எடுத்தோம்னா முழுசாக பலன் வராது. ஏன்னா சூரியன் வந்து பாஞ்சு நாளில் மாறிடுவார். மாறும்போது அப்படியே பலன் மாறும். ஏன்னா இந்த இந்த அணை இந்த கட்டங்கள் உருவானதே இந்த சூரியனை வச்சு தான். சூரியன் இல்லைன்னா இந்த கட்டங்களே இல்லை. ஏன்னா இந்த இந்த சூரியன் தான் அனைத்து கிரகங்களுக்கும் இது பவர் கொடுக்கறது, சரிங்களா? கன்னி ராசி ரெண்டு சொல்லியா மூணு சொல்லியான்னு தெரியல, நம்ம பெருசாக படிக்கல. ஓகே, அது எத்தனை வேணா இருந்து போகுது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கன்னி ராசியில் உங்கள் ராசிநாதர் உச்சங்க. ராசிக்குள்ளே நீங்கள் இவ்வளோ நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்களே, ஸோ சூரியன் உங்களுக்கு உள்ளே வந்துட்டார், பன்னெண்டு குடியர் உள்ளே வந்துட்டார். ஆனால் இந்த பன்னெண்டு குடியர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரும்போது உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். இது ஆதிபத்திய ரீதியாக பன்னெண்டு பன்னெண்டாம் வீடு ஆதிபத்திய அமைப்பில் உள்ளவர். ஆனால் சூரியன் தான் அந்த ஜாதகத்துக்கெல்லாம் தன்னம்பிக்கை கொடுக்குறவர். அப்போ உங்கள் ராசிக்குள்ளே வந்துட்டாலே உங்களுக்கு முதல்ல கிடைக்க வேண்டியது தன்னம்பிக்கை கிடைச்சிடும். ஏன் தன்னம்பிக்கை வந்ததுக்கப்புறம் எவ்வளோ செலவானானே அதை ஃபேஸ் பண்ணிக்க மாட்டீங்களா? ஹார்ட் அதாவது நமக்கு நம்ம மனசு பலவீனமாகும் போது நம்ம டோட்டலாகவே டவுன் ஆகிடுவோம். அப்போ மனசு தெம்பு கிடைக்குதுன்னா, தன்னம்பிக்கை கிடைக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஹாப்பி ஆகிடுவீங்க. அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பயங்கரமான ஹாப்பி. ஃபஸ்ட்டு ஹாப்பி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் உள்ளே வருது. ரெண்டாவது மிகப்பெரிய சந்தோஷம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதர் உச்சமாய் இருக்கிறார் உள்ளே. ஞாபகம் வச்சுக்கோங்க, உச்சமாய் இருக்கிறாரே. அப்போ உச்சமாய் இருக்கும்போது இந்த மாதம் ஃபுல்லாக இருப்பாரான்னு பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வரைக்கும் உச்சமாய் இருப்பார். புரட்டாசி பிறந்து பதினாறு நாள் நல்ல ராஜ வாழ்க்கை வாழ்வீங்க. பதினாறு நாள் கழித்து அவர் இங்கே வந்துடுவார். அப்புறம் எப்போ அப்படின்னு கேட்டால் இந்த ரெண்டாம் இடத்துல வந்து பொருளாதாரத்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டு வருவார், சரிங்களா? ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய வந்து குருவும் பார்ப்பார், செவ்வாய் இணைஞ்சிருந்தாலும் செவ்வாய் வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா இவர் புதன் வந்து சுக்கிரனுக்கு நண்பர், நண்பருடைய வீட்டில் தான் இருக்கார். இங்கே செவ்வாய் இருந்தால் அவருக்கு ஒன்றும் பெருசாக டிஸ்டர்ப் ஆக மாட்டார். இந்த இடத்துல புதன் இருந்து இங்கே செவ்வாய் இருந்தால் தான் பிரச்சனையே. ஆனால் இங்கே செவ்வாய் புதன் இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஸோ அவர் ஹாப்பியாகவே இருப்பார். குருவுடைய பார்வை வேறு கிடைக்கும். இருபத்தி நாலாம் தேதி இங்கே இருக்க சுக்கிரன் இருபத்தி நாலாம் தேதி இங்கே வந்துடுவார், கன்னி வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ உங்கள் ராசி திருப்பி பொலிவாகுது. இந்த இருபத்தி நாலாம் தேதி வந்தோடனே இந்த சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை ஆகுறாங்க. இது ஒரு வகையில் யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் ஒன்று கூடுதல் நன்மை சேர்க்கும் உங்களுக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பரிவர்த்தனை கிடைச்சிருச்சு, நமக்கு வந்து யோகமான காலங்களும் வந்துருச்சு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சியை நோக்கி தான் போகுமே தவிர வீழ்ச்சியை நோக்கி வராது. எப்படி வள வளர்ச்சி நோக்கி போவோம் அப்படின்னா, இந்த ஒன்றுக்கு ரெண்டு கூடிய ப பரிவர்த்தனை சூரியன் லக்னத்தை வந்துட்டாரு. ஸோ இது எல்லாமே நல்ல யோகமாக இருக்குது. அப்போ ஒன்றாம் இடமும் நல்லா இருக்குது, ரெண்டாம் இடமும் நல்லா இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி உள்ளே வந்தோடனே பரிவர்த்தனை யோகம் வர திருப்பி உச்சமான கணக்கு. இந்த மாதம் உள்ள உச்சமான மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கும். எங்கேயுமே பாதிப்பு இல்லை. இந்த சனி பார்வை இங்கே கிடைக்கிறது, இதனால ஏதாவது பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா சனி வந்து உங்களுக்கு யோகர். ஸோ யோகர் வந்து உங்களுக்கு ஆறாம், அதாவது ராசி ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அவரும் வந்து குருவுடைய பார்வை வாங்கி தான் பார்க்க போகிறாரு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பலமாகிட்டே வருது. அஞ்சு குடியவர் வந்து குருவுடைய பார்வை வாங்குறது யோகம், சரிங்களா? ஸோ இந்த சுக்கிரன் தான் எப்பவுமே குரு பார்வை வாங்கக்கூடாது, சனி வாங்கலாம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு சுக்கிரன் தனித்துவமாக தனியாக அழகாக அவர் பாட்டுக்கு அவருடைய வேலையை செஞ்சுட்டு இருக்க போகிறாரு. ஸோ ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு ரெண்டு குடியவர், ஒம்பது குடியவர், பன்னெண்டாம் இடத்துல இருக்க போ இருக்கிறாரு. இவங்க ராசினா உச்சமாக இருக்கும், அவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாம், நல்ல சுகபோகமாக இருக்க வைப்பார். அதே நேரத்தில் செலவும் வரும். அந்த செலவுக்கு தகுந்த மாதிரி ஊதி பணமும் வரும். பணம் கொடுத்துட்டு தான் அவர் ஜாலியாக இருக்க வைப்பார், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் கன்னி ராசிக்காரங்க எந்த வகையிலையும் கவலைப்பட வேணாம். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காரே, பேசும்போது மட்டும் கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. உங்களை அறியாமலே ஒரு சில வார்த்தைகள் வந்துடும். ஆனால் என்னதான் இருந்தாலும் விட மாட்டேங்க வார்த்தைகளை. ஏன்னா வந்து உங்கள் ராசினா உச்சமாக இருக்கனால எந்த வகையிலையும் பெருசாக வந்து யார்ட்டையும் வார்த்தைகளை விட்டுட்டு மாட்டிக்கிட மாட்டீங்க. அதுவும் உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்குமே. ஏன்னா செவ்வாய் இங்கே இருக்கும்போது கொஞ்சம் டேஞ்சர் தான். ஆனால் இருந்தாலும் அதாவது எதிரி பலமாக இருந்தாலும் நம்ம அதை விட பலமாக இருந்தால் எதிரி நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி கா கான்செப்ட் தான் இப்போ இருக்குமே. ஆனால் ரெண்டாம் இடமும் நல்லா இருக்குது. மூணாம் இடம் அதிபதி ரெண்டாம் இடத்துல தான் இருக்கார். ஸோ அதனால் வந்து எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை. மூணாம் இடமும் பாதிப்புகள் கிடையாது. மூணாம் இடத்துல வந்து இருபத்தாறு டிகிரியில் அந்த குரு பார்வை இங்கே விழுந்தாலும் மூணாம் இடத்து மேலேயும் குரு பார்வை விழுது. மூணாம் இடம் சுபத்துவமாகுது. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா மூணாம் அதிபதியும் நல்லா இருக்கார். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டைமில் நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. உங்கள் ராசிநாதர் உள்ளே வந்ததுனால நிறைய முயற்சிகள் வரும். அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அடுத்து நாலாம் இடம், நாலாம் இடம் அதிபதி நாலாம் இடத்தை பார்க்குறாரு, இருபத்தாறு டிகிரியில் பார்க்குறாரு, அஞ்சாம் இடத்தையும் சேர்த்து பார்க்குறாரு. ஸோ அப்போ அஞ்சாம் இடமும் வலுவாக இருக்குது, நாலாம் இடம் வலுவாக இருக்குது. நல்லா நிம்மதியாக தூக்கம், அதிர்ஷ்டம் இதெல்லாமே கிடைக்கும். அஞ்சாம் இடமும் அதிர்ஷ்டத்தை குறிக்கும், அஞ்சாம் இடமும் குறிக்கும், எட்டாம் இடமும் குறி குறிக்கும். இப்போ எட்டாம் இடமும் அதிர்ஷ்டம் கிடைக்கும் உங்களுக்கு. எப்படி கிடைக்கும்? அஞ்சாம் அதிபதி சனி, அவர் குரு பார்வையில் இருபத்தாறு டிகிரி, இங்கே வந்து நாலு டிகிரியில் இந்த சனி இருக்கார். அப்போ இங்கே இருபத்தாறு நாலும் அப்போ என்னன்னா எட்டு டிகிரிக்குள்ளே சனி சுபத்துவமாகறாரு. அஞ்சாம் அதிபதி சுபத்துவமாகறாரு, அஞ்சாம் வீடு சுபத்துவமாகுது. இந்த எட்டுக்குடிய செவ்வாய் இந்த குரு பார்வையில் சுபத்துவப்படுத்தப்படுறாரு, சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு. அப்போது அந்த எட்டாம் இடமும் பலமா பலமாகுது. எட்டாம் இடம் அவமானத்தை கொடுக்கும். ஆனால் இந்த டைமில் அவமானத்தை கொடுக்காது. ஏன்னா இந்த டைமில் குரு பார்வை வாங்குறாரு. ஸோ குரு பார்வை வாங்கக்கூடிய இந்த செ செவ்வாய் வந்து பெரிய லெவலில் பாதிப்பு அடையாததுனால அவர் அமைதியாக தான் இருப்பார். எட்டாம் இடத்தை பார்த்து எட்டாம் இடத்து வீட்டில் உள்ள நன்மைகளை செய்வார். அப்படி தான் நீங்கள் நினைக்கணும். சரிங்களா? ஸோ எட்டாம் இடத்து வேலையை நன்மை செய்வார். எப்படின்னா இந்த எட்டாம் இடம் வந்து இவருடைய பார்வை உள்ளது. அடுத்தவங்க இந்த மாதம் கடைசியில் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிநாதர் இந்த எட்டாம் இடத்தை பார்த்து அவரும் சுகத்தைப்படுத்துவார். அப்போ இது வரைக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக போச்சு. அடுத்து ஒன்பதாம் இடம் பாக்கியாதிபதி முதல்ல பன்னெண்டாம் இடத்துலையும் அடுத்து உங்கள் ராசிக்குலேயும் வரப்போகிறாரு. ஸோ பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். ஸோ பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்க காரகனே, அதனால பிரச்சனை கிடையாது. அடுத்து பத்தாம் இடம், பத்தாம் இடம் அதிகப்படியாக வலுவாக இருக்குது. யார்? குருவால். எந்த வகையிலையும் பாதிப்புகள் இல்லை. குரு வந்து பாதகாதிபதி, ஏழு ஏழு கூடியவர் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்க வேண்டாம். அவர் ஏழு கூடியவராக இருந்தாலும் நாலுக்கும் அவர் தான் காரகனே. பத் பத்தாம் இடத்துல இருக்கிறது யோகம்தான். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி கொடுப்பார். ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, நாலாம் இடத்தை பார்க்குறாரு, ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. இதெல்லாம் வளர்ச்சியை கொடுக்குது. சரிங்களா? இந்த உங்களுக்கு வந்து இந்த அஞ்சாம் இடத்தை அவர் ப அதாவது ஆறாம் இடத்தை பா நாலாம் இடத்தை பார்த்தாலும் ஆறாம் இடத்தை பார்த்தாலும் இந்த ஆறாம் இடத்துல இருக்க ராகுவையும் சுகத்தைப்படுத்துறாரு, ஏழாம் இடத்துல உள்ள சனியையும் சுகத்தைப்படுத்துறாரு. ஸோ அதனால சூப்பராக ஒரு நல்ல அமைப்பாக இந்த ப பத்தாம் இடத்துல இருக்க குரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. சரிங்களா? நெகட்டிவ் பலன் கிடையாது அங்கே. அடுத்து பதினோராம் இடம் இந்த சந்திரன், அவர் வந்து உங்களுக்கு ரெண்டே கால் நாளுக்கு ஒருக்க பயிற்சி பயிற்சி ஆகிட்டே போகிறாரு. ஆனால் லாபத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதனால் இந்த மாதம் லாபம் கண்டிப்பாக உண்டு. அடுத்து பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், பன்னெண்டாம் அதிபதி உங்கள் லக்கணத்தில் இருக்கார். ஸோ பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து பொருளாதார சேதமும் இருக்காது, பொருளாதார வளர்ச்சி வரும். வளர்ச்சி வந்து செலவாகும், அவ்வளோதான். சரிங்களா? அதாவது வளர்ச்சி வரும், வளர்ச்சி வந்து செலவாகும். ஸோ டோட்டலாகவே உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. என்ன தான் நம்ம நல்லா இருந்தாலும் ராசி உச்சமாகி இருக்க இது இதெல்லாம் எல் எல்லா பலனும் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் கூட ஒரு விரையாதிபதி இங்கே வந்து உட்காந்துருக்க மட்டும்தான் நம்ம வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு போடுறோம். சரிங்களா? ஸோ விரையாதிபதி அங்கே வந்து உட்காந்தனால, யாரும் சூரியன் வந்து உட்காந்தனால உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ். சரிங்களா? மற்றபடி ஒன்றும் இல்லை. உங்களுக்கு இந்த மாதம் சூப்பராக தான் இருக்குது கன்னிராசிக்காரங்களுக்கு. ஓகே, இந்த மாதம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு வாரம் மட்டும் நீங்கள் இந்த புரட்டாசி மாதம் வந்து ஒரே ஒரு வாரம் சண்டே டைமில் போயிட்டு சூரிய பகவான் கோயிலுக்கு, அதாவது சிவன் கோயிலுக்கு போயிட்டு காளமாடுக்கு ஏதாவது பழம் வாங்கி கொடுங்க சண்டேயில். சரிங்களா? காளமாட்டுக்கு பழம் வாங்கி கொடுங்க. காளை மாட்டுக்கு, பசு மாட்டுக்கு இல்லை, காளை மாட்டுக்கு வாங்கி கொடுங்க. அதே நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை சூரியன் பகவான் கோயிலுக்கு, அதாவது சிவன் கோயிலுக்கு போயிட்டு நல்ல வே முடிஞ்ச வரைக்கும் ஒரு கூடுதலாக நல்லா வலிமையாக ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. எந்த பிரச்சனையும் வராமல் வைக்காமல், செலவுகள் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிற மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுங்க. இதை பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் பெருமாள் கோயிலுக்கு போங்க. புதன்கிழமைக்கு பெருமாள் கோயிலுக்கு ஒரு நாள் போயிட்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சூப்பராக இருக்கும். வேறு எந்த பரிகாரமும் இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஜாதகம் அமைப்பு எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ ஆறாம் இடம்லாம் ராகு உட்காந்து அந்த ஆறாம் இடத்தையே டேமேஜ் பண்ணிட்டு தான் இருக்கார். சரிங்களா? ஸோ அதனால் எதிரிகள் தொந்தரவோ வழக்குகளோ பிரச்சனைகளோ எதுவுமே கிடையாது. உங்கள் தசாபுத்திகளை மட்டும் பார்த்துக்கோங்க. அதில் ஏதாவது வில்லங்கம் பிரச்சனைகள் இருந்தால் மட்டும்தான் இங்கே கொஞ்சம் ரிஃப்ளெக்ஷன் ஆகும், கொஞ்சமாக, பெருசாகாது. சரிங்களா? ஏன்னா ராசினர் உச்சம், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்து முன்னாடி நடந்துட்டு இருந்தாலும் அது அப்படியே சுமூத்தாக போகிற மாதிரியே போயிட்டுருக்கும். உங்களுக்கு எங்கேயுமே பிரச்சனை கொடுக்காம அப்படியே சுமூத்தாக போயிட்டுருக்கும். சரிங்களா? ஸோ எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிறவங்க மட்டும் தான் ஜாதக பலனே பார்க்குறோமே. நாளைக்கு இதுக்கப்புறம் ஒன்று அடுத்த ராசியில் நான் நாளைக்கு போடலாம். ஸோ நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் எப்போல்லாம் லைவ் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும், கிடைக்கும். உங்களுடைய ஏதாவது நான் ஏன்னா லைவ் வீடியோ போடும்போது உங்களுடைய டேட் ஆஃப் the place இதெல்லாமே கேட்டு நான் வந்து உங்கள் ஜாதகம் பார்த்து கூட ஃப்ரீயாக இருக்க டைமில் பார்த்து சொல்லுவேனே. ஸோ உங்களுக்கு அது மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றத்தையும் ஏற்படுத்திக்கலாம் நீங்கள். சரிங்களா? அதனால் நம்ம சேனலை எப்போவுமே சப்ஸ்கிரைபும் பெல் பட்டன் அமைக்க வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கும் நல்லது நடக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நல்லது நடக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஒம்பது கோள்களையும் பன்னெண்டு கட்டத்தையும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் நூற்றி எட்டு பாதத்தையும் அவ்வளோ உன்னிப்பாக கவனித்து தான் உங்களுக்கு ஜாதக பலனுமே எடுக்கிறோமே. சரிங்களா? அப்படி எடுக்கும்போது உங்கள் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக அமையணும்ல. ஸோ நீங்கள் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, உங்கள் கூட இருக்கவங்களும் நல்லா இருந்தால் மட்டுமே நீங்களும் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா உங்கள் கூட இருக்கவங்களுக்கு நீங்கள் அவங்களுடைய சப்போஸ் சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சி அது மூலியமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. சரிங்களா? ஸோ எல்லோரும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.